நாட்டின் 25 நிர்வாக மாவட்டங்களுள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் 10 பேர் ஜனாதிபதியின் நேரடி கண்காணிப்பின் கீழ் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதன்படி 250 நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த நியமனங்களின் கீழ் அதிகாரம் பெற்றவர்கள் பின்வரும் விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தவுள்ளனர். இதன்படி கட்டுப்பாட்டு விலையை கடந்து பொருட்களை விற்கும் வர்த்தகர்கள், அரச பேருந்தில் பயணச்சீட்டு வழங்காது காசை வேண்டும் நடத்துனர்கள், போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்காது கண்மூடித்தனமாக வாகனம் ஓட்டும் சாரதிகள், அரச அலுவலகங்களில் கடமையை செய்யாது மக்களை அலைக்கழிக்கும் அரசாங்க உத்தியோகத்தர்கள் மற்றும் அரச அதிகாரிகள், சட்டத்திற்கும் சிஸ்டத்திற்கும் புறம்பாக அடிமட்ட உத்தியோகத்தர்களை பழிவாங்கும் மேலதிகாரிகள், அரச அலுவலகங்களில் கூடிய 30 நிமிடத்திற்கு மேலாக சேவையை வழங்காது அரச அலுவலகங்களில் கூடிய 30 நிமிடத்திற்கு மேலாக சேவையை வழங்காது தேவையற்ற இழுத்தடிப்பு செய்யும் அரச சேவையாளர்கள், அலுவலகம் ஒன்றிலிருந்து அல்லது பொதுமகனிடமிருந்து கிடைக்கப்பெறும் கடிதங்களுக்கு கூடிய 14 நாட்களுக்குள் பதிலளிக்காத உத்தியோகத்தர்கள், சேவை பெறுநர்களை ஒருமையில் மரியாதை குறைவாக நடத்தும் அதிகாரிகள், நோயாளிகளை கடந்து பேசும் தாதியர்கள் மற்றும் வைத்தியர்கள், கடமை நேரத்தில் தனியார் வைத்தியசாலையில் பிழைப்பு நடத்தும் வைத்தியர்கள், பாடசாலை நேரத்தில் தனியார் நிறுவனங்களில் வகுப்பெடுக்கும் பாடசாலை ஆசிரியர்கள், வெற்றிலை பாக்கு தயாரித்து அரச பேருந்தில் பயணிப்போர் மற்றும் பொது இடத்தில் வெற்றிலையை உமிழ்வோர், மதுபோதையில் பொது இடத்தில் நின்று குழப்பம் விளைவிப்போர் மற்றும் தூஷண வார்த்தைகளை கொட்டுவோர், போக்குவரத்து விதி மீறலுக்காக லஞ்சம் வாங்கும் போலீசார், போக்குவரத்து விதியை மீறும் போலீசார் என பலர் ஜனாதிபதியின் நேரடி கண்காணிப்பின் கீழ் கண்காணிக்கப்படவுள்ளனர். இத்தகையோரை தகுந்த ஆதாரங்களுடன் ஜனாதிபதிக்கு தெரியப்படுத்த வேண்டும் எனவும், இவ்வாறு தெரியப்படுத்தினால் 48 மணி நேரத்தில் உரிய நபர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள் எனவும், இதற்காக வேலையிழப்பு, நஷ்ட ஈடு, சிறை தண்டனை போன்றவற்றை குறித்த ஊழியர்கள் அனுபவிக்க நேரிடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இவற்றை கண்காணிப்பதற்காக நியமிக்கப்பட்டுள்ள 250 பேர் தொடர்பில் தகவல்கள் வெளியாகவில்லை. அத்துடன் குறித்த 250 பேருக்குள்ளும் ஒருவருக்கு ஒருவரை தெரியாது எனவும், இவர்கள் தம்மை பொது வெளிகளில் அடையாளப்படுத்திக் கொள்ளாது இவ்வாறான செயற்பாடுகள் தொடர்பில் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்கள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.